Welcome to friends, உங்களை PEOPLE'S DREAM ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆண்டிப்பட்டிங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கிற ஆண்டிப்பட்டின்ற ஊர் தான் இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஊர். இந்த ஊர்லேருந்து அப்படியே ஒரு 7 கிலோமீட்டரில் வந்தவொடனே ஒரு மெயின் ஊருக்கு போகிற பைபாஸ் ரோடுங்க. இந்த பைபாஸ் ரோட்டு வழியே வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து செம்மண் ரோடு. செம்மண்ணா கல் மண்ணெலாம் போட்டு ஏற்கனவே தார் ரோடு போட்டுருந்தது உங்களுக்கு. இது அப்படியே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அப்படி ஆகிட்டாங்க. நான் வீடியோவில் பார்த்தா அப்படி தெரியாது, டேரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் வந்து பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வந்து அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகிக்கிறட்டும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டி ஊர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இது வந்து மொத்தம் வந்து 1 ஏக்கருங்க. 1 ஏக்கரு நல்லா ஒரு செம்மண் பாதைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தார் போட்டுருந்தது அப்படியே போய் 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 மக்கள் போய் போய் வண்டி வாசியை போய் போய் இதை அப்படியே உங்களுக்கு இதாகிடுச்சு. 1 ஏக்கரு ரேட்டு வந்து 16 லட்சம் சொல்கிறாங்க உங்களுக்கு. மொத்தம் நேராக உட்காந்து பேசிக்கலாம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு எம்டி லேண்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பக்கத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு எதுவும் கிடையாது, போர் எதுவும் கிடையாது, சர்வீஸ் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு விவசாய லேண்டுங்க, ஒரு எம்டி லேண்டு இது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நிறையா பேர் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பக்கத்தில் வீடு அதாவது வீடியோ உங்களுக்கு அடுத்து வரும். உங்களுக்கு என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு அதில் வீடியோவில் வரும், பாருங்கள் நீங்கள். இது வாட்டர் சோர்ஸும் அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் தண்ணி சோர்ஸ் சூப்பராக இருக்குது. நான் செக் பண்ணிட்டேன் எனக்குள்ளே போய். ப்ளஸ் வந்து இது வந்து லோ பட்ஜெட்டில் இருக்கிறதுனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இல்லை நமக்கு விவசாயம் எதுவும் பண்ண வேணாம், நமக்கு ஒரு 15 ரூபா தான் வச்சுருக்கேன், ஒரு 16 ரூபா வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறது ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது தார் ரோட்டிலேருந்து தார் ரோடாக இருந்ததை அது அப்படியே போய் போய் உங்களுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கும்போது என்ன மண் ரோடாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ப்ராப்பர்ட்டியை நேராக வந்து பாருங்கள். சூப்பர் ப்ராப்பர்ட்டி இது. லோ பட்ஜெட் காஸ்ட் உங்களுக்கு. இது 16 லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்தோம்னா நேராக உட்காந்து பேசல, இன்னொரு 5-10 உட்காந்து குறைக்கலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து லோ பட்ஜெட் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கலாம். இது மண் ரோடாக இருக்கிறதுனால நீங்கள் வாங்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி விவசாயமும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். அதேமாதிரி வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. இல்லை நான் ஒரு சின்ன அமௌண்ட் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டிலேருந்து 8 கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். வெளியூர்லேருந்து வாங்குறவங்க நம்ம ஆண்டிப்பட்டிலேருந்து 8 கிலோமீட்டர் அங்கே ரொம்ப இதாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்காதீங்க. வந்து பாருங்கள். நீங்கள் கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. உங்களுக்கு இந்த டீட்டெயில், இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தேவைன்னா என் நம்பர் கால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கிளியர் பண்ணுறேன். இல்லை நேராக வந்து பார்க்கணுன்னாலும் சொல்லுங்கள், நான் கூட்டி போய் உங்களுக்கு காமிக்கிறேங்க. லோ பட்ஜெட் காஸ்ட்டுங்க, கிடைக்காது உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கஷ்டம். இந்த 15 ரூபா பட்ஜெட்டில் ஏகப்பட்ட பேர் கால் பண்ணுறீங்க. இந்த எனக்கு இந்த பட்ஜெட்டில் கிடைக்குமா கிடைக்குமான்றது அதெல்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. அது மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டுங்க. 1 ஏக்கர் வந்து 16 ரூபா சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த லோ பட்ஜெட்டில் எனக்கு யாராவது கால் பண்ணீங்களா அவங்க மறுபடியும் இதை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. இந்த மாதிரி இடங்களை வந்தால் விடாதீங்க. வாங்கி பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சரில் உங்களுக்கு இன்னும் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் போச்சுன்னா ரேட்டு எங்கேயோ உட்காரும். 15 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 4 வருஷம் இது 50 லட்ச ரூபா இது உட்காந்துருக்கு உங்களுக்கு. எப்படி திரும்ப சொல்கிறேன், 15 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குகிற ப்ராப்பர்ட்டி 4 வருஷம் 5 வருஷம் 50 லட்ச ரூபாயில் உட்காந்துருக்கும். நீங்கள் பேங்க்கில் போட்டால் கூட உங்களுக்கு இந்த உடைய ரிட்டர்ன் கிடைக்காது. உங்களுக்கு வட்டிக்கு விட்டால் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு திரும்ப வருமானது டவுட்டு தான். சரிங்களா? 4 வட்டி 5 வட்டி கூட விடலாம். ஆனால் வந்து அதுக்கு பேமெண்ட் வந்து ரிட்டர்ன் வந்து வந்தால் தான் நமக்கு நிச்சயம். அதனால் இல்லை. அதனால் அந்த லோ காஸ்ட்டை வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல அமௌண்ட் அதிகபட்சமாக ஒரு 4 வருஷம் தாங்க. 4 வருஷம் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் தாராளமாக வரும் என்னோடய கணிப்பு. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. நிறையா பேர் வந்து இந்த மாதிரி இடங்களில் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போயிடுறீங்க. அடுத்தடுத்து நம்ம மூவ் பண்ணி வாங்க மாட்டுறீங்க. தயவுசெய்து லோ காஸ்ட்டில் வந்தால் விடாதீங்க. வாங்கி பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் ஃப்யூச்சரில் வந்து நல்ல இன்கம் கொடுக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ டிஃப்ரெண்ட்டான சுச்சுவேஷனில் நீங்கள் சம்பாதிச்சிட்ருக்கீங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கூட்டு போய் காமிக்கிறேன். பிடிச்சிக்கிச்சு நேராக சிட்டிங்கே உட்காந்துக்கலாங்க. இல்லை ஏதாவது டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேங்க. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி இடங்களில் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நல்லா செம்மண் பூமியாக இருக்குங்க. ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் வாடு கார்லேயே வந்துட்டு கார்லேயே போடலாம். வாங்கி ஃபென்சிங் மட்டும் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அது வாட்டுக்கு வந்து இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு அது வாட்டு கிடக்கும். பக்கத்தில் வாங்கி நிறையா பேர் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒருத்தர் வாங்கி தென்னங்கன்று வச்சு விட்ருக்காரு. ஆனால் வீடியோவில் வந்து உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாதை கொஞ்சம் செம்மண் பாதை தார் ரோடு தான். தார் ரோடு போட்டதை வந்து அப்படி என்ன ஆச்சுன்னா அப்படி அப்படியே இதாகி போச்சு. பக்கத்தில் நிறையா விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க இந்த பக்கம் இந்த பக்கம்லாம். அதேமாரி ஊர்களும் நல்லா ஒட்டி இருக்குங்க. நிறைய விவசாய ஃபேமிலி நிறையா எங்களுக்குள்ளே இருக்காங்க. அதனால் வந்து நம்ம எங்கே உள்ளே வந்து தள்ளி வாங்குறோமோ, பக்கத்தில் யாரும் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. நிறையா ஃபேமிலிஸ் உள்ளே ஸ்டே பண்ணி தங்கிட்டு இருக்காங்க. ஊரை ஒட்டி தான். நீங்கள் ஆண்டி வீட்டிலேருந்து 8 கிலோமீட்டர்னா பாருங்கள், ரொம்ப தூரம்லாம் கிடையாது உங்களுக்கு. பைக்கில் வந்தீங்கன்னா காரில் தான் சல்லுன்னு வந்துடலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த லோ காஸ்ட் ப்ராப்பர்ட்டியை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள், டேரெக்டாக கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். வேறு ஏதாவது தகவல்னாலும் எனக்கு இது பண்ணுங்கள். நான் திரும்ப சொல்கிறேங்க, கிணறு எதுவும் கிடையாது, போர் எதுவும் கிடையாது, சர்வீஸ் தெரியும். Empty land, only pure investment. Gold investment பண்ணுறீங்க, ஷேரில் பண்ணுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இது கன்ஃபார்ம் ரிட்டர்ன்ஸுங்க. கண்டிப்பாக இதை வாங்கி போடுங்க. 3 வருஷம் கழிச்சு நானே விற்று தரேன் 50 லட்ச ரூபாய்க்கு கண்டிப்பாக போகுது உங்களுக்கு. சரிங்களா? 5 லட்ச ரூபா காஸ்ட்டு நான் ஒரு 3-4 வருஷம்லாம் 50 லட்ச ரூபா கண்டிப்பாக போகும். அதனால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். அது இந்த ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தா நம்ம ப்ராப்பர்ட்டி ஏற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தென்னை மரம் வச்சுருக்காரு, பார்த்துக்குங்க. நல்லா சூப்பராக போட்டு வளர்த்து வச்சுருக்காரு. நீங்கள் 1 ஏக்கர் நீங்கள் பண்ணிக்கலாம், போர் போட்டுக்கலாம், போர் போட்டு சோலார் போட்டுக்குங்க. சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நமக்கு இன்னும் போர் இல்லையோ சர்வீஸ் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, வாங்கி இதை பண்ணிக்கிறாங்க. அதனால் சோலாரை போட்டு போர் போட்டு பண்ணிக்கிறாங்க. பிடிச்சுன்னா என் நம்பர் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank.